தன்னம்பிக்கைக்கு சொந்தக்காரர்கள் நீங்கள் தாங்க. யார் முன்னாடியும் தாழ்வு மனப்பான்மையே உங்களுக்கு வராது. உங்களுக்குள் தாழ்வு மனப்பான்மை எப்பொழுதும் இருக்காது. அப்படிப்பட்டவர்கள் தான் சிம்மராசிக்காரர்கள். எதிலும் துணிச்சல், எதிலும் வெற்றி காணணுன்றதுல உறுதியாக இருக்கக்கூடியவர்கள். எப்பயுமே அந்த உறுதிக்கு சொந்தக்காரர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரர்கள். ஏன்னா யாரையும் நம்பி நாம் கிடையாது, என் வழி தனி வழி அப்படிங்கிறதுல எப்பொழுதும் பிறந்ததிலிருந்து எத்தனை வயது ஆட்களாக இருந்தாலும் சரி, இதே தான் இவங்களோட நிலைப்பாடு. எப்பொழுதும் அதே மாதிரியாக தான் இருப்பாங்க. தன்னிச்சையாக செயல்படக்கூடியவர்கள். எதிலும் துணிச்சல், எதிலும் தன்னம்பிக்கை, தைரியம். சரியாக தான் இருக்கும், நான் செய்தால் சரியாக இருக்கும், ஏன்னா நான் யாருக்கும் எந்த தப்பு நினைக்காத பொழுது எனக்கு ஏன் தவறு நடக்கணுன்றதுல தெளிவாக இருக்கக்கூடியவர்கள். இதனாலேயே நிறைய இடங்களில் இவங்களோட சாதனைகளை வந்து இவங்க எதிர்பார்ப்பாங்க. இவங்க ஏதாவது ஒரு செயல் செய்துட்டு நமக்கு ஒரு பாராட்டு கிடைக்காதா, நமக்கு ஒரு வெற்றி கிடைக்காதாங்கிறதுல எதிர்பார்ப்பும் ஜாஸ்தியாக இருக்கும். ஏன்னா நான் செய்கிற வேலையெல்லாம் தெளிவாக தானே இருக்குது, அப்போ எனக்கு வந்து வெற்றி கிடைக்கலாம் எப்படிங்கிறதுல உறுதியாக செயல்படக்கூடியவர்கள் சிம்மராசி. அதே போல் கோவன்றது எக்கச்சக்கமாக வருங்க, சாதாரணமாலாம் வராது. வர வேகம் இருக்குது பாருங்க, புயலை விட வேகமாக வரும், சல்லுன்னு வரும். கோவம் வந்தால் சட்டால்னு வரும். அதே அளவுக்கு அந்த கோபம் போயிடுச்சுன்னா அவங்க கிட்ட இருக்கிற அன்பு இருக்குது பாருங்க, அது அதை விட பல மடங்கு ஜாஸ்தியாக இருக்கும். ஒரு குழந்தை மாதிரி பண்ணுவாங்க. குழந்தை என்ன பண்ணும், திடீர்னு கோச்சிக்கும். அது ஏன் கோச்சிக்குது, எதுக்கு கோச்சிக்குது, நமக்கு ஃபஸ்ட்டு புரியறதுக்கே கொஞ்சம் டைம் எடுக்கும். அதே போல் அது சந்தோஷப்பட்டாலும் அந்த அளவுக்கு சந்தோஷப்படும். இந்த குழந்தைங்களை போல் இவங்க எதற்காக கோபம் வருது, ஒரு சின்ன மிஸ்டேக் இருந்தாலும் அது பெரிய கோபமாக காட்டுவாங்க. ஒரு சின்ன சந்தோஷத்தையும் பெருசாக வெளிப்படுத்துவாங்க. இப்படிப்பட்டவர்கள் தான் சிம்மராசியின் இயல்பே இதுதான். ஆனால் மற்றவங்க என்ன நினைப்பாங்க, கோவப்படுறாள், நம்ம ஒதுங்கிக்குவோம், இவங்க கிட்ட எதுவுமே வச்சுக்க கூடாதுன்னு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இவங்களுடன் பழகி அவர்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். இவங்க கூட மட்டும் பழகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இவங்களை வந்து மற்றவங்க வந்து எவ்வளோக்கு எவ்வளோ இவங்க கூட பழகுறீங்களோ அந்த அளவுக்கு சிம்மராசிக்காரர்கள் மற்றவர்களை உயரத்தில் தூக்கி நிறுத்திடுவாங்க. அந்த அளவுக்கு கெப்பாசிட்டியான ஆட்கள் யாருன்னு பார்த்தா இவங்க தான். தலைமை பண்பு வகிக்கக்கூடியவர்களும் இவங்க தான். எல்லா இடத்துலையும் சிங்கம் போல நிற்பாங்க. அந்த ஒரு நல்ல ஒரு அமைப்பு இவங்களுக்கு இருக்குது. சூரியன் இவங்கள் ராசிநாதன், முதல்ல அது ஒன்று. சிம்ம ராசி சூரியன் இவங்கள் ராசிநாதன் பொழுது எல்லா இடத்திலும் தலைமை பண்பு. ஏன்னா காட்டுக்கு ராஜா சிங்கம், நவகிரகங்களுக்கு ராஜா யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். இப்போ இவங்க ரெண்டுமே இவங்க இருக்கும் பொழுது எங்கே சென்றாலும் எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் சரிங்க, எவ்வளோ பிரச்சனை இருக்க தான் செய்யும். சிம்ம ராசிக்கு பிரச்சனையே வராதுன்னே நான் சொல்ல வரல, அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கும். எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் இவங்க தான் சிங்கம், இவங்க தான் தலைவர். அப்படித்தான் அதுதான் இவங்களுக்கு எழுதப்பட்ட விதி. சொல்லப்போனால் இதுதான் இறைவனால் எழுதப்பட்ட விதினா இவங்களுக்கு தான். சிம்ம ராசியில் பிறப்பதற்கு ஒரு பாக்கியம் வேணும். எல்லாருக்கும் கிடைச்சிடாதுங்க. நிறைய கஷ்டம்தாங்க. ஒரு சிலவங்க சொல்லுவாங்க, நானே நிறைய கஷ்டப்படுறேன், நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்களே. அதுதான் உண்மை. சிம்ம ராசியில் எல்லாராலையும் பிறக்க முடியாது. அதற்கு பாக்கியம் செய்தவர்கள் தான் பிறந்திருப்பீங்க. கஷ்டம் தானே, பரவாயில்ல, அதையும் சகிச்சுக்கோங்க. உங்களுக்கு தான் தைரியம் இருக்குது, வலிமை இருக்குல்ல, பார்த்துக்கலான்ற எண்ணங்கள் இருந்தால் மட்டும் போதும். உங்கள் வாழ்க்கையை அழகாக பயணம் பண்ணிக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம் நீங்கள். இப்படிப்பட்ட சிம்ம ராசிக்கு கிரக நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. சூரியன் உச்சம் இவங்களுக்கு. இப்போ சூரியன் உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் உச்ச நிலையில இருக்காருங்க. சந்திரன் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. செவ்வாய் நீச்சத்தில் இருக்காரு. செவ்வாயும் ராகுவும் சேர்ந்து இருக்கிறாங்க. புதனும் சஞ்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. குரு வந்து கோச்சாரத்துல வந்து சக்தி வாய்ந்தவராக இருக்கிறார். உங்களுக்கு குரு நல்ல பலனை கொடுக்க போறார். சுக்கிரன் ஓரளவுக்கு சுமாரான பலனை கொடுக்குறாருங்க. சனி பகவான் வக்கிரத்துல இருந்துகிட்டு கொஞ்சம் ஒரு சில சமயங்களில் குழப்பத்தை ஏற்படுத்துறாரு. ராகு உங்களுக்கு மாற்றத்தை தரார், சஞ்சாரம் பண்றார். கேதுவாலும் உங்களுக்கு நல்ல மாற்றம் இருக்குது. அவரும் உங்கள் சஞ்சாரத்திற்கு சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார். இதனால உங்கள் கிரக நிலவரம் பார்த்தீங்கன்னா நல்ல அமைப்புல தான் இருக்குது, தப்பு கிடையாது. இப்ப சூரியன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. சூரியன், குரு, புதன் மூன்றும் சேர்ந்து ஒரு இடத்தில் அமர்ந்து 9வது வீட்டில் அமர்ந்து பார்ப்பதனால உங்களுக்கு நிறைய மாற்றம் இருக்குதுங்க. மேஷத்தில் இருந்து பார்ப்பதினால் பெரிய சக்திகள் உங்களுக்கு சேர்ந்திருக்குன்னு அர்த்தம். உங்கள் ராசிநாதன் குரு பகவான் புதன் மூன்றும் சேர்ந்து உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. தொழில் வளர்ச்சி நல்லா இருக்கு, பொருளாதார மாற்றம் நல்லா இருக்கு, செய்யும் செயல்கள் எல்லாம் சரியானதாக அமையும். இப்போ நீங்கள் எதிர்பார்க்காததெல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கு ஒரு மாற்றம். நீங்கள் இப்போ நிறைய நிறைய தர்மங்கள் செய்யறது, இல்லை நிறைய கோவில்களுக்கு செல்றது, நிறைய புண்ணிய காரியங்கள் செய்கிற போலெல்லாம் உங்களுக்கு எண்ணங்கள் ஏற்பட்டு அதன்படி செயல்படுவீங்க. ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு அந்த மாதிரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய காலகட்டத்தில் மூன்று பேரும் சேர்ந்து அமர்ந்து உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. உங்கள் ராசிக்கு பலத்தை கொடுக்குறாங்க. இவ்வளோ நாளாக பலகீனமாக இருந்து பல இடங்களில் நிறைய அவமானங்களை சந்திச்சிருப்பீங்க, நிறைய கஷ்டத்தை சந்திச்சிருப்பீங்க. கேள்விக்குறியாகவே இருந்திருக்கும் சிலருக்கு, நமக்கே இந்த நிலைமை, என்ன பண்ணிட்டோம், நாம எதுவுமே பண்ணலையே, இன்னைக்கே இந்த சூழ்நிலை ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறதுல மனசளவில் ரொம்ப வேதனைப்பட்டிருப்பீங்க. இவ்வளவு நாள் நடந்து வந்த காலங்கள் எல்லாமே உங்களுக்கு பல பிரச்சனைகளும், உடல் ரீதியான பிரச்சனை, நிறைய பேருக்கு உடம்பு சரியில்லாமல் போயிருக்கும், தேக ஆரோக்கியம்னா நல்லா இருந்திருக்காது. இப்போ பாருங்க, எல்லாம் மாற்றம் வந்துடும்.
குரு பகவான் உங்களுக்கு தேக ஆரோக்கியத்தை கொடுக்குறார். அதே போல சூரிய பகவானும் உங்களுக்கு தேக ஆரோக்கியத்தை கொடுக்குறார். புத்திசாலித்தனத்தை புதன் பகவான் கொடுக்குறார். அப்படி இருக்கும் பொழுது இது நாள் வரைக்கும் நடந்த பிரச்சனைகளுக்கு இப்போ ஒரு மாற்றம் ஏற்படும். கடன் அதிகமாக இருக்குதுங்க, தேவையில்லாத கடன் ஆயிடுச்சுங்க, சூழ்நிலை என்ன செய்யறதுனே தெரியல, எப்படி வந்துச்சு ஏன் வந்துச்சு இன்னைய வரைக்கும் யோசிக்கிறேன், புரியவே இல்லைன்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. ஆனால் உண்மையிலே கடன்லாம் தீந்துருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக முடிச்சிருவீங்க. இல்லையா பழைய கடனை மாற்றிட்டு புதிய கடனாக மாற்றிக்குவீங்க. வட்டி அதிகமாக இருக்குது, இப்போ வட்டி குறைவான கடனாக வாங்கி இதை கொடுத்துட்டு வட்டி குறைவாக இது பண்ணி கொஞ்ச நாள் அடைச்சிக்கலாம் அப்படிங்கிற இடத்துக்கு நீங்கள் வந்துடுவீங்க. கடனை முடிவுக்கு கொண்டு வர்றதுக்கான காலகட்டம் வந்துருச்சுங்க. தர்மத்தில் நீங்கள் தலைவனாக திகழறதுக்கு காலமும் இதுதான். எவ்வளோ கடன் இருந்தாலும் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் மற்றவர்களுக்கு ஒரு தான தர்மம் பண்ணுறதுல உங்களை அடிச்சுக்க ஆளே கிடையாதுங்க. அந்த அளவுக்கு பண்ணக்கூடியவர்கள். நிறைய விசேஷங்களை நீங்கள் வந்து நிறைய எளிமையாக செய்வீங்க. உங்களுக்குள்ள அந்த கம்பீரம் இருக்குது. உங்களை நம்பி வருவாங்க. உங்களை நம்பி வந்து உங்கள் தலைமைக்கு கீழே இருந்து நம்ம எல்லா வேலையும் செய்யணுங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருப்பாங்க. ஏன்னா உங்களோட பங்களிப்பு அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். தலைமை வகிக்கிறதுக்கு எல்லாராலையும் முடியாதுங்க. அந்த பண்பு உங்களிடம் சரியாக இருக்கும். அதனால் மற்றவங்ககிட்ட எதை சொல்லி எப்படி வேலை வாங்கணும், எப்படியெல்லாம் செயல்படுத்தணுன்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இயல்பானது இது. நீங்கள் வந்து பிளான் போட்டோ இல்லை ஏதோ செயல்முறையிலையோ கிடையாது. அது இயற்கையாகவே உங்களுக்கு செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது. அதனால் உங்களை நம்பி வருவாங்க. கோவில் காரியங்கள் நிறைய ஈடுபடக்கூடிய காலகட்டத்தில் குரு பகவானும் சூரிய பகவானும் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. புண்ணிய காலம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது இப்போ உங்களுக்கு இருக்குது. பூர்வ புண்ணிய பதி எல்லாமே உங்களுக்கு சரியான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அதே போல் புதன் பகவான் உங்களுக்கு சிந்தனையில் தெளிவை ஏற்படுத்தி கொடுக்குறார். நல்ல தெளிவான மாற்றம், தெளிவான முன்னேற்றம், செல்வ செழிப்பு, பொருளாதார மாற்றம், தொட்டது துலங்கக்கூடிய இடத்துக்கு தான் வந்திருக்கிறீங்க. தப்பே கிடையாதுங்க. இந்த காலகட்டத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்ல ஒரு அமைப்புங்க. திருமண யோகம் உண்டாகுது. அதே போல் இப்போ ஏதாவது வரன் தேடிட்டு இருக்கிறேன், எனக்கு ஏதாவது வரன் கிடைக்குமானா நிச்சயமாக உங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். உங்கள் மனதிற்கு ஏற்றாற் போல வரன் கிடைக்கும். எப்படியெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்குறீங்களோ உங்கள் குணத்திற்கு ஏற்றாற் போல அந்த அம்சமான நிலையை இப்போ 3 பேரும் சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு நிறைய மாற்றத்தை கொடுக்குறாங்க. அதே போல் பேச்சும் தெளிவாக பேசுவீங்க. இப்போ புதன் பகவான் உங்கள் ராசியில் இருப்பதனால பேசும் பொழுது கொஞ்சம் இனிமையாக பேசுவீங்க. மற்றவங்கிட்ட கடுகடுன்னு இவ்வளோ நாளாக கோபமாக இருந்த நீங்கள் கூட இப்போ உங்ககிட்ட நிறைய மாறுதல் இருக்கும், ஒரு மென்மை இருக்கும்.
மென்மையாக பேசுவீங்க, தலைகணம் இருக்காது. எனக்கு தான் எல்லாம் தெரியும் என்றைக்குமே நீங்கள் சொன்னது கிடையாது, இனிமேவும் சொல்ல போகிறதில்ல. இருந்தாலும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக பேசிகிட்டு இருந்த நீங்கள் இப்போ எளிமையாக பேசுவீங்க, ரொம்ப பணிவாகவும் இருப்பீங்க. சில நேரங்களில் பெரியவர்களுக்கெல்லாம் அவ்வளோ பணிவு கொடுப்பீங்க. இதெல்லாம் உங்களுக்கு இப்போ குரு பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கிறீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில் வெளிச்சத்தை தரக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இப்போ 3 பேர் சேர்க்கைங்கிறது உங்களுக்கு நல்ல மாற்றம். அது மூன்றுமே நல்ல கிரகங்கள் ஒன்றாக அமர்ந்து உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துட்ருக்கு. இந்த காலகட்டத்தை தவறாமல் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இது உங்களுக்கு வெற்றிக்கான காலமாக இருக்குதுங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உங்களுக்கு கொஞ்சம் சரியில்லாமல் இருக்கிறார். என்ன பண்ணுவாருன்னு பயமா இருக்கா? பயப்படவே பயப்படாதீங்க. அதெல்லாம் பயப்பட போகிற ஆட்களும் நீங்கள் கிடையாது. இருந்தாலும் பிரச்சனையால் கொஞ்சம் வருத்தப்படுவீங்க, இல்லை ஒரு சங்கடமான சூழ்நிலை இருக்கும். செவ்வாய் சேர்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாயும் ராகுவும் சேர்ந்து 8ஆம் இடத்துல இருக்கிறாங்க. இப்போ உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சில சமயங்களில் ரத்தம் கம்மியாக இருக்க மாதிரி இருக்கும், உடம்பு சோர்வாக இருக்கும், உடல்நிலை பாதிப்படைகிறதுக்கான வாய்ப்புகளை செவ்வாய் பகவான் கொடுக்குறார். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு உடலில் எப்படியா இருந்தாலும் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் மருத்துவரை போய் பார்க்கறது நல்லது, அலட்சியப்படுத்தக்கூடாது. சாதாரண ஜுரம் தானே, சாதாரணமாக அடிபட்டுருச்சுங்க அப்படின்னுவீங்க. அது கொஞ்ச நாள் அது பெரிய பிரச்சனைகளாக ஆகிடும். உடனே பாருங்கள், ஒரு சின்னதாக ஒரு பிரச்சனையை அது அன்னைக்கே முடிக்க வேண்டிய பிரச்சனையை காலம் முழுக்க இழுத்துட்டு போகக்கூடாது. அதனால முடிந்த வரைக்கும் செவ்வாயால் ரத்த சோகை வர்றதுக்கு, அதுவும் பெண்களுக்கெல்லாம் அதிகமாக வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். கொஞ்சம் மன உளைச்சலாக இருக்க மாதிரி இருக்கும். முடியெல்லாம் கொட்டும் பொழுது எப்படி இருக்கும், ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்கும். என்னடா இது, நமக்கு உடம்புல ஏதோ பிரச்சனை போல இருக்குன்னா தோண ஆரம்பிக்கும். அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இப்போ இருக்கக்கூடிய நேரத்துக்கு மட்டும் அப்படி இருக்குது. இதுக்காக அலட்சியப்படுத்த வேணால். நீங்கள் உடனடியாக ஒரு மருத்துவரை பார்த்து ஏதோ விட்டமின்ஸ் மாத்திரை உங்களுக்கு என்ன சரியாக வேணுன்றது அவங்களுக்கு தான் தெரியும், அதை கொடுத்துருவாங்க, உங்களுக்கு சரியாக போயிடும். அதுக்கப்புறம் கிரகமும் மாறும் பொழுது நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டுடும். அதே போல் சொத்து பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. நீங்கள் இடம் வச்சுருக்கிறீங்க, நிலம் வச்சுருக்கிறீங்க, வீடு வச்சுருக்கீங்கன்னா அதோட சொத்து மதிப்பு என்ன இருக்குது, அதோட ஆவணங்கள்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்து வச்சுக்கோங்க. அதையும் நீங்கள் இப்போ கரெக்டாக பார்த்துக்கணும். அதில் ஏதாவது வில்லங்கம் விழாமல் பார்த்துக்க வேண்டிய நேரம் இது. ஏன்னா செவ்வாய் கொஞ்சம் உங்களுக்கு கொஞ்சம் பெரிய பிரச்சனையாக இருக்க மாதிரி இருக்குது, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கணும். அதுக்காக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இருந்தாலும் சில இடங்களில் நாம் அஜாக்கிரதையாக இருக்கும் பொழுது அது பிரச்சனைகளாகிடும். அதனால் முடிந்த வரைக்கும் ஜாக்கிரதையாக இருக்கணும். இப்போ வந்து சொத்து பிரிக்கிறோம், பூர்வீக சொத்தை பிரிக்கிறோன்னா இப்போ நீங்கள் வந்து கொஞ்சம் காலம் எடுத்துக்கோங்க. உடனடியாக எந்த முடிவுக்கும் வராதிங்க. ஒரு 6 மாதம் போகட்டும்னு சொல்லிடுங்க.
அது வரைக்கும் பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டே இருக்கட்டும். ஆனால் உங்களை பற்றின விஷயங்களை வெளியே சொல்லக்கூடாது. எனக்கு இது பிரச்சனையாக இருக்குது, இப்போ வந்து நீங்கள் பிரிக்க வராதிங்கன்னு எதுவும் சொல்லிடாதீங்க. ஏன்னா இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு உங்களை இன்னும் ஏமாத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். முடிந்த வரைக்கும் கொஞ்சம் காலதாமதத்தை ஏதோ ஒரு வழியில் சொல்லி, ஏதோ ஒரு விதத்தில் சொல்லி அவங்கள கொஞ்சம் தடுத்து நிறுத்திக்கிட்டே வாங்க. கொஞ்சம் காலம் போன பிறகு உங்களுக்கான சொத்து பிரிக்கும் பொழுது முறையாக வந்து உங்களுக்கு சேர்ந்துடும். இல்லைன்னா அதில் வந்து உங்களுக்கு லாபம் இருக்காது, இல்லை நஷ்டத்தை ஏற்படுத்தி விட்டுருவாங்க, பொருளாதார விரயத்தை ஏற்படுத்துவாங்க. அதனால முடிந்த வரைக்கும் இப்போ வந்து சொத்து பிரச்சனையாக போகாதீங்க. இல்லை சண்டை வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்துக்குள்ளேயே சண்டை வந்தாலும் அது நல்லா இருக்காது. அதனால முடிந்த வரைக்கும் இப்போ கொஞ்சம் காலத்தை தவிர்த்துருங்க. பெண்களாக இருப்பவர்கள் ரத்த ஓட்டத்தை சரியாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அதற்கு தகுந்த உணவு எடுத்துக்கோங்க. டென்ஷன் ஆகாமல் பார்த்துக்கணும். ஏன்னா சில சமயங்களில் உங்களுக்கு உங்களை மீறி கோபம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக செவ்வாய் பகவான் கொடுக்குறாரு. நிதானத்தை மட்டும் இப்போ கரெக்டாக ஃபாலோ பண்ணி தாங்க ஆகணும். ரொம்ப பொறுமை வேணும். ஒரு நேரம் வரும், அது வரைக்கும் நீங்கள் பொறுமையோடு காத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கானது உங்களுக்கு நிச்சயமாக வந்து சேர்ந்துடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு வக்கரமாக இருக்காருங்க. ஏழாவது வீட்டில் இருந்துக்கிட்டு உங்களை பார்க்கும் பொழுது சில இடங்களில் உறவுகளால் பிரச்சனை வருவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. உறவுகளால் உங்களுக்கு நிறைய பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா உங்களை தனிமைப்படுத்துவாங்க, ஒதுக்கி வைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. எதையாவது ஒன்று சொல்லி உங்களை வந்து தள்ளி வைக்கிற மாதிரி இருக்கும். நிறைய விசேஷங்களுக்கு உங்களை கூப்பிட மாட்டாங்க, அப்படியே கூப்பிட்டாலும் முகம் கொடுத்து பேச மாட்டாங்க. அதெல்லாம் உங்களுக்கு மன உளைச்சலாகும், நிறைய கவலைகளை கொடுத்துரும். அந்த மாதிரியான காலகட்டத்தில் இப்போ இருக்குது. முடிந்த வரைக்கும் நீங்கள் நிதானமாக இருங்க, எதுலேயும் முடிவு எடுக்காதீங்க. இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையை அப்படியே எடுத்துகிட்டு போங்க. உறவுகள் முன்னாடி நீங்கள் தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். அவங்க என்ன உங்களை ஒதுக்கி வைக்கிறது, நீங்கள் கொஞ்ச காலம் எல்லாரையும் ஒதுக்கி வச்சு தான் பாருங்களேன், நிறைய மாற்றம் ஏற்படும். அவங்கெல்லாம் உங்களை எதிர்பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க இன்னைய வரைக்கும். ஏதாவது ஒரு நல்லது உங்களுக்கு நடக்கக்கூடாதுங்கிறதுல உறுதியாக இருக்காங்க. அப்படிப்பட்டவர்கள் முன்னாடி நீங்கள் நிமிர்ந்து நிற்கணும்னா கொஞ்சம் உறவுகள் கிட்ட விலகி இருக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே போல் பழைய பிரச்சனைகள் இல்லை பழைய உறவுகளால் உங்களுக்கு எப்பயோ நடந்த பிரச்சனை கூட இப்போ திரும்பி எழும்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எத்தனையோ வருஷத்துக்கு முன்னாடி நடந்திருக்கும், அந்த கதையை தூக்கிட்டு வந்து இப்போ பிரச்சனை பண்ணுவாங்க. நீ அப்படி பண்ண, இப்படி பண்ண, அதை பண்ண, இதை பேசுனன்ட்டு. அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. அது முடிஞ்சது முடிஞ்சதாகவே இருக்கட்டும்னு சொல்லிட்டு ஆயக்கட்டுங்க. எதாக இருந்தாலும் அதை முடிவுக்கு கொண்டுட்டு வர்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதே போல் திருமண வாழ்க்கையில் கொஞ்சம் அழுத்தம் அதிகமாக இருக்கும். நீங்கள் இப்போ திருமணம் பண்ணிக்க போகிறவர்களாக இருந்தால் பார்த்து நிதானமாக உங்கள் ஜாதகத்தில், சுய ஜாதகத்தில் உங்களுக்கு எப்படி இருக்குது, குரு பலன் எப்படி இருக்குன்னு பார்த்து நிதர்சனத்தை உணர்ந்து திருமணம் பண்ணிக்கணும். இப்போ போயிட்டு அவசரப்பட்டு எனக்கு வயசாகுது நான் திருமணம் பண்ணிக்கிறேன்னு நீங்கள் போகும்பொழுது சரியான பார்க்காம போயிட்டீங்கன்னா பிரச்சனைகள் வரும். சில சமயங்கள் பிரிவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதுக்கப்புறம் அதை சேர்த்து வைக்கிறாங்க, அது வேற விஷயம். இருந்தாலும் அந்த பிரிவு சண்டை எதுவும் இல்லாமல் ஸ்மூத்தாக போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஆரம்பத்துல இருந்தே சந்தோஷமாக இருக்கணுன்றது தான் ஒரு வாழ்க்கை. அதனால திருமண விஷயத்துல மட்டும் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கிறது உங்களுக்கு இப்போ வந்து ரொம்ப முக்கியம்.
அதே போல் சனி பகவானால் உங்களுக்கு பொருளாதார மாற்றம்லாம் இருக்குதுங்க. பொருள் வளர்ச்சி இருக்குது, தொழில் வளர்ச்சி இருக்குது. எதுலையாவது இது வரைக்கும் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிவிட்டு எனக்கு லாபம் இல்லாமல் இருக்குதுன்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இப்போ லாபம்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. உறவுகளால் மட்டும் பிரச்சனை, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். நண்பர்கள் விஷயத்தில் பிரச்சனை கிடையாதுங்க. ஓரளவுக்கு எச்சரிக்கையாக மட்டும் இருங்க. நண்பர்களால் உங்களுக்கு நல்லது தான் நடக்குது. ஏன்னா குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும் பொழுது நல்ல நண்பர்கள் உங்களுக்கு தன்னால் தேடி வந்துடுவாங்க. அதே போல் இப்போ சனி பகவான் கொஞ்சம் இப்படி இருக்கும் பொழுது உறவுகள் பிரச்சனை, அவ்வளோதான் வித்தியாசம். அதனால் நீங்கள் வந்து எதுவாக இருந்தாலும் உங்கள்கிட்டயே பேசி நீங்களே உங்கள் குடும்பத்தில் உட்காந்து ஆலோசனை பண்ணி முடிவு பண்ணுங்கள். வெளியே யார்கிட்டையும் எந்த விஷயத்தையும் சொல்லாதீங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். உங்கள் உறவை நீங்கள் காப்பாற்றிக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணுறீங்கன்னா ரொம்ப பொறுமையாக தான் இருந்தாகணும். உங்கள் மதிப்பையும் நீங்கள் காப்பாற்றி ஆகணும், வேறு வழி கிடையாது. ஏன்னா நாம் ஜெயிச்சா யார் முன்னாடி ஜெயிக்கணும்னு ஆசைப்படுவீங்க? உங்கள் உறவுகள் முன்னாடி. அப்போ அவங்க முன்னாடி நம்ம ஜெயிக்கணும்னா அவங்களெல்லாம் கொஞ்சம் நிதானத்தோடு நீங்கள் வச்சுருக்கிறது நல்லது. விலகிட்டு ஜெயிக்கிறது பிரச்சனை கிடையாதுங்க. ஆனால் விலகிட்டு ஜெயித்தாலும் அதில் பலனும் கிடையாது. அவங்க கூடயே இருந்து நீங்கள் ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணீங்கன்னா கொஞ்சம் நிதானத்தோடு இருந்தீங்கன்னா சரியாக போயிடும். சுக்கிரன் 10ஆம் வீட்டில் இருந்து உங்களை பார்க்குறாருங்க, உச்சம்ங்க. சுக்கிரன் உச்சமாக இருக்கிறதுனால தொழில், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம் தேடி வந்துடும். திடீர் வாய்ப்புகளாக வரும். பொருளாதார மாற்றம் இருக்குது. எல்லா விதத்திலும் உங்களுக்கு சரியான அமைப்பை யார் கொடுக்குறாரு பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். ஆடம்பரமாக வாழணும்னு நினச்சி அனுபவித்து வாழணும்னு நினைக்கிறவங்களுக்கு இப்போ அதற்கான காலகட்டம் இருக்குது. பொருளாதாரம்லாம் நல்லா இருக்குது, அதே அளவுக்கு விரயமும் இருக்குது. சுப விரயங்களாக இருந்து உங்கள் விருப்பம் போல் வாழக்கூடிய வாழ்க்கையை சுக்கிர பகவான் கொடுக்குறாருங்க. இது நாள் வரைக்கும் கணக்கு போட்டு வச்சிருந்துருப்பீங்க, இதெல்லாம் வாங்கணும், இதெல்லாம் செய்யணும், வீட்டுக்கு இவ்வளோ டெக்கரேஷன் பண்ணணும், அது பண்ணணும்னு ஏதோ முடிவு பண்ணி வச்சுருப்பீங்க. செய்ய முடியாமல் இருந்திருக்கலாம். இப்போ தன்னால் தேடி அழகாக செஞ்சுக்குவீங்க. இதெல்லாம் ஒரு ஆடம்பர செலவுன்னு நினச்சா செலவு தான், இருந்தாலும் அதில் ஒரு சந்தோஷத்துக்காக நீங்கள் செய்கிறீங்கன்னா அது நல்லது தான். ஏன்னா இவ்வளோ மன அழுத்தம் இருக்கும் பொழுது நிறைய மன அழுத்தம்லாம் இருக்குதுங்க. அதுலேருந்து வெளியே வரணும்னா ஏதோ ஒரு சந்தோஷம் ஏதோ ஒரு விதத்தில் கிடைச்சாகணும். அதனால இதெல்லாம் உங்களுக்கு மன அழுத்தத்திலிருந்து வெளிவரக்கூடிய காலகட்டத்தை சுக்கிர பகவான் கொடுக்குறார். ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கான மாற்றம் இப்போ கிடைக்குதுங்க. அதே போல் சிம்ம ராசி பெண்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவான அமைப்பு கிடைக்கும். இவ்வளோ நாளாக ஏதோ ஒரு சோர்வாக இருந்த மாதிரி இருப்பீங்க, டென்ஷனாக இருந்த மாதிரி இருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அழகாக இருப்பீங்க. எல்லா விதத்திலும் உங்களுக்கு மனசை திருப்தி கொடுக்குற மாதிரியான ஒரு அமைப்பை வந்து இப்போ சுக்கிர பகவான் கொடுக்குறார். தேஜஸ் கிடைக்கும். நிறைய கோவில்களுக்கு போகிற மாதிரி இருக்கும். நிறைய புண்ணியங்கள் செய்கிற போல் நீங்கள் வந்து நிறைய இருப்பீங்க, ஈடுபடுவீங்க. இது நாள் வரைக்கும் கோவிலுக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருப்பீங்க, போகாமல் இருப்பீங்க. திடீர்னு பார்த்தா உங்களுக்கே ஒரு முடிவு எடுத்து திடுதிப்புன்னு கிளம்பி போயிட்டு வந்துடுவீங்க. இதையெல்லாம் உங்களுக்கு சுக்கிரன் உச்சமாக இருக்கிறது சிறப்புங்க. இந்த காலகட்டத்தை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா சந்தோஷமான காலகட்டமாக எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாங்க.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சந்திரன். உங்களுக்கு சந்திரன் எப்படி இருக்கான்னு பார்த்தா 6ஆம் வீட்டில் இருக்காருங்க. கொஞ்சம் மனசோர்வை ஏற்படுத்துறார். மனசுக்குள்ளே எப்போ பார்த்தாலும் ஒரு கவலை, டென்ஷன், பழைய நினைவுகள், பழைய பிரச்சனைகள். பழைய நினைவுகளே நல்ல விதமாக இருந்தால் உங்களுக்கு சந்தோஷம் தான். ஆனால் நல்ல விதமாக இல்லை. எப்பயாவது சண்டை போட்டது, யாரோ உங்களை திட்டினது, இல்லை எதையோ இழந்தது, இதையெல்லாம் திருப்பி திருப்பி உங்கள் மனசுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கார் சந்திரன். இதனால் மனசளவில் சோர்வு ஏற்பட்டுடும். அந்த மாதிரியான அமைப்பை ஏற்படுத்திக்காதீங்க. மனச்சோர்வுக்கு மட்டும் இடம் கொடுக்கவே கொடுக்காதீங்க. உடம்பு சோர்வாக இருந்தால் மருத்துவரிடம் போயிட்டு நம்ம எதையாவது ஒன்று வாங்கி சாப்பிட்டு சரியாக போயிடலாம். ஆனால் மனசோர்வுக்கு எதுவுமே கிடையாதுங்க. இறைவன் மட்டும்தான் உங்களுக்கு துணையாக இருக்கான்னு நம்பிக்கையோடு நீங்கள் செயல்பட்டால் மன கஷ்டத்தை தீர்த்துக்கலாம். எப்பயுமே மனக்குறை இல்லாமல் வாழணும் தான் இறைவனிடம் எல்லாரும் வேண்டிக்கிறாங்க. ஏன்னா எந்த குறை இருந்தாலும் நிவர்த்தி பண்ணிடலாம். மனக்குறையை மட்டும் யாராலையும் நிவர்த்தி பண்ணிக்கவே முடியாது. இறைவனால் மட்டும்தான் முடியும். அதனால் இறைவனை நம்புங்க. மனசுக்குள்ளே இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். திடீர்னு என்ன காரணனே புரியாது. டென்ஷனாக இருப்பீங்க, அழுவணும்னு தோணும். சில சமயங்களில் உங்களுக்கு விரக்தியாக இருக்க மாதிரி அமைப்பு இருக்கும். உடம்புல ஏதோ பிரச்சனை இருக்க மாதிரியான எண்ணங்கள் வரும். அதுக்கெல்லாம் இடம் கொடுக்காதீங்க. சந்திரனால் உங்களுக்கு பெரிய பிரச்சனை இல்லைனாலும் இந்த மாதிரியான அமைப்பு இருக்கும் பொழுது கொஞ்சம் ஒரு நிதானத்துக்கு வாங்க. அதே போல் பெண்களாக இருந்தீங்கன்னா உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு வாங்க. ரொம்ப டென்ஷனாக இருக்குது, கவலையாக இருக்குன்னா போயிட்டு உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிட்டு அம்மாவையோ அப்பாவையோ பார்த்துட்டு சும்மா பேசிட்டு ஒரு மணி நேரம் இருந்துட்டு வந்தால் கூட போதுங்க. உங்களுக்குள்ள ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைக்கும். 1000 இருந்தாலும் 1000 உறவுகள் இருந்தாலும் தாய் வீட்டுக்கு செல்லும் பொழுது பெண்களுக்கு ஓரளவுக்கு ஒரு மன நிறைவு, ஒரு மன சந்தோஷம் கிடைக்கும். இல்லைங்க எனக்கு அம்மா வீடே இல்லை அப்படின்னும் பொழுது கோவில்களுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு பிடிச்ச கோவில்களுக்கு போயிட்டு வாங்க. இதெல்லாம் மாறும் பொழுது மனதளவில் உங்களுக்கு இருந்து வந்த கவலைகள்லாம் நீங்கிடுங்க. கூடிய விரைவில் எல்லா கிரகங்களும் கொஞ்சம் மாறும் பொழுது சரியாயிடும். இப்போ கொஞ்சம் அப்படி இருக்கு, அவ்வளோதான். இது நிரந்தரம் கிடையாது. அதை மனசுல வச்சுக்கணும். கேது பகவான் உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. குடும்பத்தில் ஒற்றுமையெல்லாம் இருக்கும். குடும்ப உறவுகளுக்குள்ள ஒற்றுமை இருக்கும். குழந்தைகளால் உங்களுக்கு பெரிய மனமாற்றம் ஏற்படும். குழந்தைகளால் கௌரவம் கிடைக்கும், பேர் கிடைக்கும். நல்லா படிக்கிறாங்கப்பா உங்க குழந்தைன்னு சொல்லிட்டாலே உங்களுக்கு சந்தோஷம் தானே. ஒழுக்கமான குழந்தைய வளர்க்குறீங்கன்னு சொல்லிட்டாலே சந்தோஷம் தானே. அதெல்லாம் உங்களுக்கு உங்கள் பிள்ளைகள் வாங்கி கொடுத்துருவாங்க. நல்லா படிப்பாங்க, அறிவாளியாக இருப்பாங்க. அதே போல் அரசாங்க உதவிகள் ஏதாவது எதிர்பார்த்துருந்தீங்கன்னா அதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எல்லாமே சரியான அமைப்பில் தான் போகுது. இந்த அவநம்பிக்கையெல்லாம் ஃபஸ்ட்டு விட்டுடுங்க. அவநம்பிக்கையிலேயே இருக்கிறதுனால தான் எது நடந்தாலும் நமக்கு வந்து சரியாக நடக்கலன்ற மாதிரியான எண்ணங்கள் இருந்துகிட்டு இருக்கு. அதனால் முடிந்த வரைக்கும் குடும்பத்தில் உங்களுக்கு சந்தோஷம் தாங்க கிடைக்கிது. குடும்பத்தால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. உறவுகளால் வரக்கூடிய பிரச்சனைகளை கூட குடும்ப உறுப்பினர்கள் கிட்ட பேசும்பொழுது அதற்கு அவங்க சொல்யூஷன் கொடுப்பாங்க, இல்லைன்னா உங்களுக்கு ஆறுதல் சொல்லுவாங்க. இதெல்லாம் இருக்கும் பொழுது அப்புறம் எதுக்கு உங்களுக்கு கவலை? குடும்பம் உங்களுக்கு இப்போ உறுதியாக இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது, சப்போர்ட் பண்ணுது. அப்படி இருக்கும் பொழுது குடும்பத்தில் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். வாழ்நாள் முழுக்க குடும்ப உறுப்பினர்களுக்கு நீங்கள் எவ்வளோ அங்கீகாரம் கொடுக்குறீங்களோ அதே அளவு உங்களுக்கு அவங்க அங்கீகாரம் கொடுக்குறாங்க, அன்பு கொடுக்குறாங்க. புரிஞ்சுக்கோங்க. சிலரே டக்கு டக்குன்னு கோவப்பட்டு பேசிக்கிட்டே இருந்துடுறீங்க.
உங்களோட கோபத்தை வேற எங்கேயும் காட்ட முடியலன்னா அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள்கிட்ட காட்டும் பொழுது அது உங்களுக்கு பலகீனமாயிடுது. ஆனால் அவங்க அப்போ தப்பாக கூட எடுத்துக்க மாட்டாங்க, உங்களை ஏதோ டென்ஷனில் பேசுகிறீங்கன்னு நினச்சிக்குவாங்க. நீங்கள் என்ன நினைப்பீங்க, பிற்பகுது கொஞ்சம் காலம் கழித்து நம்ம நிறைய பேசிட்டோம், இவங்க நமக்கு வந்து நல்லது நினைக்க மாட்டாங்க, நம்ம குடும்பத்தில் யாரும் நம்மளை ஏற்றுக்க மாட்டாங்கன்ற இடத்துக்கு நீங்கள் வரீங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. உங்களுக்கான உரிய மரியாதை அங்கீகாரத்தை கேது பகவான் எப்பொழுதுமே உங்களுக்கு கொடுத்துட்ருக்காரு. அதே போல் சூரியன் உங்கள் ராசிநாதன் எப்பொழுதுமே உங்களுக்கு கொடுத்துட்ருப்பார். கவலையே படாதீங்க. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். நீங்கள் வாழணும்னு நினச்சா நிம்மதியாக சந்தோஷமாக வாழலாம். எந்த காலகட்டத்திலும் எந்த கிரகம் சரி இருந்தாலும் சரி, சரி இல்லைனாலும் சரி, உங்களோட குணத்துக்கு நீங்கள் நல்ல வாழ்க்கையை வாழ்வீங்க. சிம்ம ராசிக்காரர்கள் ஒன்றும் இல்லைங்க, சாதாரண ஒரு எளிய பரிகாரம் தாங்க. செவ்வாய்க்கிழமையில போயிட்டு நரசிம்மருக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க, இல்லை நெய் வாங்கி கொடுத்துட்டு வாங்க கோயிலில். செவ்வாய்க்கிழமையில செய்யுங்க. அது ராகு காலத்தில் செய்யும் பொழுது இன்னும் சிறப்புங்க. இதை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா செவ்வாய் பகவானால் உங்களுக்கு பிரச்சனை வராது. அதே போல் சனி பகவானால் ஏதாவது பிரச்சனை இருக்குமான்னு கேட்டிங்கன்னா எள்ளெண்ணெய், அதாவது நல்லெண்ணெய் வாங்கி அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு வாங்க. நவகிரகங்களில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு அபிஷேகம் செய்யும் பொழுது சனிக்கிழமை அதை வாங்கி கொடுத்துட்டு வாங்க. அதை அபிஷேகம் பண்ண பண்ண உங்கள் பிரச்சனை எல்லாம் காணாமல் போயிடும். அதே போல் விநாயகர் வழிபாடு தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வாங்க. கூடிய விரைவில் எல்லா மாற்றமும் ஏற்பட்டுடுங்க. இதையே நினச்சிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்க முடியாது. நம்ம கடமைகளை நம்ம சரியாக செய்யும் பொழுது எல்லாமே மாறிடும். கடவுள் ஒருத்தவன் இருக்கிறான்ற ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் அனைத்து வேலைகளையும் செய்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சரியாக அமையும்.